யோகம் பண்ணணும்னா kundalini இருக்கணும் இல்லை? நீரிழிவில் அழிஞ்சு வெளியே போயிட்டே இருந்தால் kundalini எங்கே இருக்கும்? அதே போல் பெண்களாக இருந்துச்சுன்னா ஃப்ளோ ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் அழிஞ்சு வெளியே போயிடும். இன்னொன்று, வாசி பண்ணுனாங்க அப்படின்னா எப்பவும் வாசியோட இயல்புன்னா கீழ் மேல் வாசலை வந்து நல்லா திறந்து விட்டுரும். அதுவும் ஆரம்பத்தில் கபம் இருக்கும்போது பார்த்தோம்னா அப்பு சேர்ந்ததுன்னா, கபம் இருந்ததுன்னா வயிற்றுல நெருப்பை கொடுத்தோம்னா கீழே திறந்து விட்டுரும், கீழே மேலே எல்லா பக்கமும் திறந்து விடும். அப்போ ஆரம்ப கட்டத்தில் வாசி ஊதுனா ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து டயரியா வந்துடும், பிகினிங்கில் பேதி போயும். இதுக்கு அதே போல் கீழே தாது அழிஞ்சு போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா, உடம்பு சூடு அழிஞ்சு போயிட்டே இருக்குது, நீரிழிவு உண்டாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? குண்டலினியை அழியாமல் எப்படி காப்பாற்றிக்கிறது? இன்கேஸ் நீரிழிவு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறது? அதே நேரத்தில் பசியை தூண்டுறதுக்கும் விந்து நாதம் அழிவை தடுக்கிறதுக்கும் உடம்பு ஊதலை நீக்கிக்கிறதுக்கும், ஊதல் வாயு தொப்பை இருந்துச்சுன்னா கும்பகம் பண்ண முடியாது, அதுவும் பெரிய தொந்தரவு. காலையிலேயே பார்த்தோம், இந்த வாயு வகுத்துல இருந்துச்சுன்னா அது என்னென்னவெல்லாம் பண்ணும்போட்டு பார்த்தோம். இது இதே வாயு நெஞ்சில் நிறைஞ்சிருச்சுன்னா நீங்கள் கும்பகம் பண்ணிங்கன்னா, ஏற்கனவே வாயு நிறைய வகுத்துல தொப்பையில் நிறைஞ்சிருக்கு, இப்போ கும்பகம் எச்சா பண்ணிங்கன்னா இடம் வகுத்துல பத்தாது. அப்போ என்ன பண்ணும், வேறு ஏதோ ஒரு இடம் எங்கே போய் ஏர் நிறைய தேங்க முடியுமோ அங்கே தேங்கும். குடலில் இடம் இருக்குது, அங்கே காற்று தங்கிக்கும். இன்னும் காற்று தங்கக்கூடிய இடங்கள்லாம் எங்கே எங்கெங்கெல்லாம் இருக்கோ லங்ஸுக்குள்ளே போகும். போய் என்ன பண்ணும், லங்ஸுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு உதரவிதாரன்னு ஒன்று இருக்குது. அந்த உதரவிதாரத்தை போட்டு மேலே அழுத்தம் வயிற்றுல வாய் நிறச்சிங்கன்னா கும்பகம் பண்ணால், முன்னாடியே சொல்லியிருக்கு, வா வாசிங்கிறது வயிற்றுல காற்று அடைக்கிறது இல்லை கும்பகம், லங்ஸில் அடையணும். இந்த வாசிங்கிற தலைப்பில் இருக்கிற ஏழு ஆடியோவும் கேட்கணும். வாசியுடைய பேசிக்கு விளக்கம் அதில் புரியும். கும்பகங்கிறது வயிற்றுல காற்றை நிறைக்கிறது அல்ல, லங்ஸில் நிறைக்கணும் காற்று. சரி, இந்த லங்ஸில் காற்று நிறைக்கணும்னா வயிற்றுல காற்று ஊதல் இல்லாமல் இருக்கணும். ஏற்கனவே வயிறெல்லாம் காற்று நிறைஞ்சிருக்குன்னா யோகம் பண்ணிங்கன்னா சூடாகி அந்த காற்றெல்லாம் எங்கே ஏறும், நேராக நெஞ்சுக்கு போகும், இதயம் படபடிப்பு வரும். இதுவே மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு சூடு உள்ளுக்குள்ளே ப்ரெஷர் அதிகமாகிட்டே இருக்கும். அந்த ப்ரெஷர்னால் சூடு, அது அதிகமாகி அதிகமாகி இங்கேருந்து புறப்படுற வாயு எப்படியும் போய் இதயத்தை தாக்கும். சரி, இப்போ முதல்ல தேக சுத்தி பண்ணிட்டு தான் யோகத்துக்குள்ளே வரணும், குறிப்பாக வாசிக்கு வரணும். அவசர கொடுக்கையா நேராக ஏதோ ஒரு தந்திராவை கற்றுக்கிட்டு போய் யோகத்தில் போய் உட்காந்து உதப்படுறவங்க நிறைய பேர், நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு அதுதான் நடக்குது. ஒரு வருஷம் இல்லை, அடுத்த வருஷம் ரெண்டாவது வருஷம் தாண்டினாங்கன்னா வந்துடும் ஏதாவது. சிலருக்கு இதயம் படபடப்பாகும், தலை ஹெவியான வலி வரும். இதெல்லாம் வராமல் சரி பண்ணிக்கிறது இந்த வாயுவை நீக்கிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? வயிற்றுல இருக்கிற வாயு முதல்ல ஊதலை நீக்கிக்கணும். அப்போ தான் வாசி யோகம் தானம் தியானம் எல்லாமே சரியாக வரும்.
இதுவே நீரிழிவை நீக்கிடும். தாது அழிஞ்சு போகாமல் காப்பாற்றுறதுக்கும், மூலாதார சக்தியை உள்ளே தங்க வைக்கிறதுக்கும், உற்பத்தி பண்ணுறதுக்கும், விந்தை கட்டுறதுக்கும். விந்தை கட்டுறதுக்குன்னா அந்த வேலையை புரிஞ்சிக்கூடாது.
ம்.
சம்சாரத்தில் வந்துக்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் எடுக்கக்கூடாது. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அவங்க எங்கே எங்கிட்டோ போங்க, அவங்களுக்கு இது தேவையில்லை. மூலாதாரத்தில் இருக்கணும், இருந்தால் தான் மேலே எழுந்து வரும், அப்புறம் யோகம் சித்தியாகும். அப்போ முதல்ல மூலாதாரத்தில் காப்பாற்றி வைக்கிறதுக்கு, வெளியே போகாமல் அழியிறதுக்கும், அதே மாதிரி பெண்களாக இருந்தால் ஓவர் ஃப்ளோவில் பிளட்டு, முட்டை இதெல்லாம் அழிஞ்சு போகாமல் காப்பாற்றுறதுக்கும், மொத்தத்தில் நீரிழிவு உண்டாகி வயசு ஆகி இழந்து போன இளமை சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி மீட்டெடுத்து கொண்டு வர்றதுக்கு, kundalini யை உற்பத்தி பண்ணுறதுக்கு, திரும்ப யோகத்தில் இருந்து மேலே முன்னேறி வர்றதுக்கும் இது பயன்படும். இது எதுன்னா காலையில் பார்த்தா காந்த செந்தூரம் தான் பார்த்துட்டோம். இப்போ இந்த மூலாதாரத்தில் அதிகமாக சூடு உண்டாயிடுச்சுன்னா என்னென்ன தொந்தரவாகுது அப்படிங்கிறதுக்கு இப்போ தான் பார்த்தோம்.
ம். கரெக்ட்.
நத்தையும் நாகமும் தீர்வு.
ம். ம்.
நாகம் இருந்தாவே பெரும்பாலும் தீர்வாயிடும். நத்தை நாகம் சேர்ந்தால் நிச்சயம் தீர்ந்துடும். அதோட கடுக்காய் கர்ப்பத்தை விடாமல், யோகின்னா கடுக்காய் கர்ப்பத்தை சீசன் மாற்றி அதை சாப்பிட்டுட்டே வரணும்.
ம்.
அதனால தான் கடுக்காய் கர்ப்பம்னு அது வருஷம் பூரா சாப்பிட்றதுக்கு அனுமானத்தை மாற்றி மாற்றி சொன்னது.
ம்.
சரி, இதுலேயே வந்து இந்த மூலத்தில் உருவாகிற அதிக ப்ரெஷர், அதாவது அதிக ஹை பிபின்னு வச்சுக்கோங்க, அதிகப்படியான அழுத்தம் தீர்ந்து போயிடும். அழுத்தமே குறைஞ்சி போச்சு. ஹை பிபி உண்டு, லோ பிபி உண்டு இல்லை.
ம்.
உள்ளுக்குள்ளே சத்து அதிகமாக தங்கி பிபி அழுத்தம் அதிகமாகிறதும் உண்டு. அதுக்கு தீர்வு இது. அழுத்தமே இல்லை, எல்லாம் நீரிழிவு வெளிந்து அழுவி ஓடிட்டுருக்கு ப்ரெஷர் பூரா. இப்போ ப்ரெஷரை தக்க வச்சு எப்படி தேகத்தை மீட்டு கொண்டு வர்றதுக்கு அந்த காந்தம். இந்த காந்தம் கந்தகமும் காந்தகமும் சேர்ந்தது இல்லையா?
ம்.
காந்தம் ஒரு பலம் அப்படின்னா கந்தகமும் ஒரு பலம், சம பங்கு இருக்கிறது. காலையிலே பார்த்தோம், அந்த வீடியோ திரும்ப பார்த்துக்கணும். அது எப்படி தேகத்தை கட்டி கூட்டு வருது, விந்து அழியாமல் என்னென்னவெல்லாம் பண்ணுதுங்கிறத அது திரும்ப வீடியோ கேட்டுக்கணும். முன்னாடி சொன்ன பலன்கள் எல்லாம் அதை அப்படி தான் பண்ணும். என்ன காந்தம் என்ன சரக்கு? பிருத்திவி ஆகாயம் ரெண்டுமே அதில் இருக்குது,
ம். ஆ. அது ஓ.
ரெண்டுமே அதில் இருக்குது.
ம்.
இதில் கந்தகமும் சேருதா?
ம்.
கந்தகம் சூடு இல்லையா?
ம்.
கந்தகம் சேர சேர தேயும் சேர்ந்துச்சுன்னா உடம்புல அனல் அதிகமாகும், பிருத்திவி வாசலை அடைக்கும், அதே நேரத்தில் மலச்சிக்கலையும் உண்டு பண்ணாது.
ம். ம்.
அப்போ ஆகாயத்தன்மை மலச்சிக்கலை நீக்கிடும்.
ம்.
பிருத்திவித்தன்மை அதிகமாக மலம் போகாமல், அதிக நீர் இறங்காமல், அதாவது வாசல் அதிகமாக திறக்காமல் அதில் இருக்கக்கூடிய பிருத்திவித்தன்மை கட்டுப்படுத்தும்.
ம். பார்த்து. ம்.
அதே நேரத்தில் எல்லா வாசலையும் அடைக்கவும் செய்யாது. கந்தகத்தில் இருக்கிற தேயும் மேலே ஏற்றும். இப்போ முதல்ல காந்தம் செயல்பட்டு என்ன பண்ணிடுது, வாசலை திறந்து எக்ஸஸாக இருக்கக்கூடிய கழிவுகளெல்லாம் வெளியேற்றிடுது.
ம்.
கழிவுகள் வெளியேற்றிட்டு அடைச்சிரும்.
ம்.
இந்த அடைக்கிறது அடைக்கிற வேலையை செய்கிறதுக்கு இந்த பிருத்திவி இருக்குது.
ம்.
kundalini மேலே கொண்டு வர்றதுக்கு
நான்
அதனால் இந்த ரெண்டு வேலையும் செய்யும். இதை சாப்பிட்டுட்டு, அதாவது இப்போ காந்தம் மூலாதாரத்தை கழிவுகள் சேராமையும் காப்பாற்றுறது, மூலாதாரத்தில் சக்தி வீணாகாமல் உருவாக்கவும் செய்யுது, விந்து அதாவது மலத்தை வெளியேற்றவும் செய்யுது, உள்ளாக்கக்கூடிய சக்தியை காப்பாற்றவும் செய்யுது. ஓப்பன் பண்ணவும் செய்யும், க்ளோஸ் பண்ணவும் செய்யும். அது வந்து உயிருள்ள ஒரு பொருள் மாதிரி. அதுக்கு நீ ஓப்பன் பண்ணணும், இப்போ க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை, அதனுடைய வேலையை அது செஞ்சிடும். சரியா? சரியான அனுபானம், உணவை வந்து எளிமையான உணவு, கஞ்சி குடிச்சிங்கன்னு வைங்க, இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கா? நீர் சேர்ந்தால் என்ன ஆகும்? பிருத்திவிக்கு பலம் குறைஞ்சு ஆகாயம் திறந்துக்கும். அதனால் எளிமையான உணவை சாப்பிட்டா அழகாக வெளியே போயிடும். இல்லை தேன் சாப்பிட்டாலும் சரி, இந்த பிருத்திவிக்கு பலம் குறைஞ்சு ஆகாயம் திறந்துக்கும். அந்த எவ்வளவு திரவப்பதமாக சாப்பிட்றீங்களோ அவ்வளோ ஈஸியாக அது வெளில போயிடும். அதனால் பத்தியம் முக்கியம். போயிடும். போனால் போயிட்டே இருக்குமான்னா போகாது, இது நிறுத்திடும். அப்புறம் kundalini மேலே தூண்டி கொண்டு வர்றதுக்கு கந்தகம் இருக்குது. இந்த கந்தகம் காந்தம் இது ரெண்டும் சேர்ந்த காந்த செந்தூரம் அற்புதமான பலன்களை செய்யும். இது முதல் வருஷம் தவிர்த்து ரெண்டாவது வருஷத்துலேருந்து சாப்பிட ஆரம்பித்தா தேகம் பொன்னிறமாகும், யோகம் ரொம்ப அருமையாக வேலை செய்யும். பசி நல்ல பசியாக இருக்கும், ஆனால் அளவறிஞ்சு சாப்பிடணும். பசி மீறும்போது அளவாக குறைச்சிக்கணும். இது வயிற்று ஊதலை நீக்குது, ஊதலை நீக்குது, தொப்பை குறைக்கணும், இந்த பர்பஸ்க்காகலாம் பயன்படுத்துறதுக்கு அதெல்லாம் நடக்கும். ஆனால் மூல காரணமான பர்பஸ் என்னென்னு புரிஞ்சுக்கிட்டு அதை அளவாக பயன்படுத்திக்கணும். எரிவு ஜாஸ்தியாகுது, பசி ஜாஸ்தியாகுதுன்னா கேப் விட்டு அப்பப்போ பண்ணிக்கணும். இது வந்து எதுக்கு? மூலாதாரத்தை ஸ்ட்ராங் பண்ணுறது.
சம்சாரத்தில் இருக்கிற நாங்கள் நீரிழிவு நோய் இருக்கும்போது நாங்கள் யோகத்தில் எப்போ உள்ள வரோம்? அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்?
அதை தேக சுத்தி பண்ணிட்டு தான் வரணும். இளமையிலே வந்துட்டால் சொல்லிக் கொடுக்குற குருவுக்கு ரொம்ப ஈஸி, சொல்லி கொடுக்க தேவையே இல்லை. ஏன்னா அவனுக்கு பிரம்மச்சரியம் இருக்கும். எப்படி இருந்தாலும் சம்சாரத்தில் இப்போ நான் இந்த வாழை குலத்தில் கேட்டுவிட்டு நான் உள்ளே வத்துட்டேன், எனக்கு யோகமே வராதான்னா அப்படி இல்லை. விரயம் பண்ணாமல் இருக்கணும். நீரிழிவு உனக்கு வராமல் இருக்கணும். நீரிழிவு வந்துச்சுன்னா நீ பிள்ளை வைக்கிறது சரி, அதை போகத்தில் ஈடுபட்டாலும் சரி படலைன்னாலும் சரி, அதை அழித்து சாய்ச்சி வெளியே போயிடும். இப்போ நீரிழிவு வராமல் காக்கிறதுக்கு ஏதாவது செய்யணும்னா செய்யணும் முதல்ல. அதுக்கு காந்தம் வேணும். அதை செய்கிறது காந்தம் தான். ஒன்று மனவடக்கம் புலனடக்கமாக இருந்து இல்லறத்தில் இருந்தாலும் அந்த பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்கணும். இந்த கார்த்திகை மாதத்துக்கு மாலை போட்டுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருந்து பண்ணு, எப்போவுமே அப்படி தான் இருக்கணும். அதை அனுஷ்டிக்கணும். மூலாதாரத்தை இது இருந்தால் மட்டும் நீரிழிவு சரியாயிருமான்னு ஆகாது. நீரிழிவுங்கிற தலைப்பில் இருக்கிறது முதல்ல கேட்கணும், புத்தகத்தில் இருக்கிறத முதல்ல படிக்கணும். diabetes னால் என்னென்னு இருக்கிறத அதை முதல்ல விளக்கமாக படிக்கணும். மூணாவது புக்கில் இருக்கும் diabetes என்ன பண்ணுது, அதை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கணும்னு சொல்லி இருக்கும். அதை உப்பை சாப்பிட்டு முதல்ல உடம்புல பித்த நீரை உற்பத்தி பண்ணி நீரிழிவு அதுக்கு ஆதாரமான விஷயத்தை ஒழிச்சுக்கணும், கபத்தை ஒழிச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து சுண்ணம் சாப்பிட்டு தேகத்தை சித்தி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் வரணும். சுத்தமாக ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம் உழைச்சி தேகத்தை தயார் பண்ணாதான் யோகத்துக்கு வரணும். அதுக்கப்புறமும் காந்தத்தை தொடர்ந்து சாப்பிட்டா மெல்ல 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 kundalini இன்னும் பலம் பெற்று வரும், யோகம் சித்தியாகும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறது? இந்த காந்த செந்தூரம் முன்னாடி சொன்ன நத்தை நாகமெல்லாம் எதுக்குன்னா, உப்பு பஸ்பத்தால் தேகம் சித்தி பண்ணி சுண்ணம் சாப்பிட ஆரம்பித்து யோகத்தில் பயணம் பண்ண ஆரம்பித்தவங்களுக்கு தான் இதெல்லாம். எடுத்த உடனே இதெல்லாம் சாப்பிட்டு யோகத்தில் உட்காருவீங்கன்னா ஒரு பலனும் தெரியாது. உங்கள் உடம்புல இருக்கிற கபமே இதெல்லாம் சாப்பிடும். நீரிழிவுக்கு வேலை செய்யும், குறைய நிறைய இரநூத்தி நாற்பது இருக்கிறது நூற்றில் நூறு நூற்றி இருபதுன்னு கொண்டு வந்து நிறுத்தும். அதுக்காகலாம் இதை சொல்லலை. இந்த உப்பால் தேகத்தை சுத்தி பண்ணிவிட்டு அப்புறம் இந்த கோதுமை சுண்ணம் அது இதெல்லாம் பயன்படுத்தி மேலே மேலே யோகத்தில் பயன்படுத்தி கபம் சேராமல் உடம்பை பக்குவமாக வச்சுக்கிட்டு வாசி அல்லது யோகம் தவம் இந்த மாதிரி கபம் சேராமல் நீங்கள் சுண்ணம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே, உப்பை சாப்பிட்டு தேகத்தை சுத்தி பண்ணிவிட்டு சுண்ணம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே அதுக்கடுத்து நீங்கள் எந்த யோகம் பண்ணாலும் சரி, வெறும் வெறுமனே Meditation பண்ணால் போதும், இல்லாட்டி ஏதோ ஒரு நாம ஜபம் பண்ணாவே போதும், எல்லாம் மேலே ஏறி வந்துடும். தீவிரமாக ரொம்ப சீக்கிரம் போகணும்னா வாசி வேணும், ஆனால் ரொம்ப படுத்தோம். இல்லைன்னா வெறுமனே நீ Meditation இல் உட்கார்ந்த புற நடக்கமாக உட்கார்ந்தா போதும், அது மேலே ஏறி வந்துடும். அதுக்கு முதல்ல தேகத்தை சித்தி பண்ணிக்கணும். சொன்னது பூராமே யார் இந்த ஒரு வருஷம் அர்ப்பணிப்போடு அதை பண்ண தயாராக இருக்கிறவங்களோ அவங்களுக்கு தான். முதல்ல யோகத்துக்கு உடம்ப எந்த நிலையில் இருந்தாலும் சரி அறுபது வயசு வரைக்கும் ட்ரை பண்ணலாம். இளமைன்னா ஓகே, வரும் வராது, எனக்கு வருமா ஐம்பதுக்கு மேலே வருமா, வந்தால் என்ன வரல என்ன ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியது என்ன, வேறு என்ன பண்ண போகிறீங்க? அடுத்த ஜென்மம் வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்களா? ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியது தானே. எவ்வளோ வருதோ வரட்டும், விட்ட குறை வந்து எடுக்குமில்ல, அடுத்த வருஷம் இருந்தால் பிறப்படுத்தா அடுத்து வருமில்ல. அப்போ எவ்வளோ வருதோ வரட்டும், அது ஐம்பதோ அறுபதோ எதுவாக இருந்தால் என்ன. இதுதான் வித்தை, இதுதான் தத்துவம், இதுதான் ப்ராக்டிக்கலாகவும் தியரிட்டிக்கலாக எல்லாத்தையும் சொல்லியாச்சு. ப்ராக்டிக்கலாக அதில் என்னென்ன இடர்பாடு வருமோ அதுக்கு வந்து தீர்வு இப்போ சொல்லிகிட்ருக்கு. இதில் எனக்கு வருமா வராதா, வேறு என்ன பண்ண போகிறீங்க? வராட்டி என்ன, இப்போ வர்ற வரைக்கும் வரட்டுமே. முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் இல்லையா? என்ன கூலி கொடுக்குமே கொடுக்கட்டுமே. விட்ட குறை வந்து அடுத்த ஜென்மத்தில் வந்து பிடிக்கும்ல. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி இதுகளை முடிஞ்ச வரைக்கும் தேகத்தை சுத்தி பண்ணிக்கணும். அப்புறம் யோகத்தில் வர ஆரம்பிக்கணும். அது எங்கே போய் முடியுமோ முடியட்டும். யாராவது கேரண்டி கொடுத்தா தான் இறங்குவேன்னு எப்படி? அப்போ உனக்கு கிடச்சிருன்னு எழுதி கொடுத்தா தான் இறங்குவேன்னு எப்படி? யாராலையும் எழுதி கொடுக்க முடியாது, அவர் தான் கொடுக்கணும்.